அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய தெளிவான விளக்கத்தை ஈழத்தில் வாழ்கிற நம்ம சொந்தங்களுக்கு சொல்லுவோம் என்று. அதாவது கூடுதலாக பார்த்த மாதிரி இருந்தால், நாங்கள் ஏதேனும் ஒரு வீடியோ போட்டால் பெரிய அளவில் அவர்கள் எங்களுக்கு முதல் பேசி எழுதுறது எப்படி என்று பார்த்தால், உனக்கு என்ன, நீ உங்கே இருக்கிற, நீ வசதியாக இருக்கிற, நீ வேறு நாட்டில் நிம்மதியாக வாழ்கிற, அதாவது நீ ஒரு இந்த வாழ்க்கை வந்து பெரிய சொர்க்கம் என்ற மாதிரியெல்லாம் பலர் அங்கே கொமான்ஸ் அடிப்பார்கள். பலர் சில விடயங்களை சொல்லுவார்கள். அவர்களுக்கு ஒரு தாழ்மையான ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் ஈழத்தமிழர்கள் அரைவாசி பேர் பிரிஞ்சு உலகம் பூரா பரவி வாழ்கிறது உண்மைதான், இல்லை என்று இல்லை. ஆனால் அவர்கள் வாழ்கிற இடத்துல அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று கேட்டீங்களா இருந்தால், அது நிச்சயமாக அதாவது ஒரு 80 வீதமான ஆட்களுக்கு இல்லாட்டி 99 வீதமான ஆட்களுக்கு இல்லை என்றே சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் என்றால், முதலாவது பக்குவம் அடையவில்லை பலர். அதை விட மற்றவன் என்ன செய்கிறான் என்று நச்சு நச்சு அரைவாசி வாழ்க்கையை நாசமாக்குறது. உனக்கு பிடிச்சதை நீ செய்து பார், உன்ற வாழ்க்கை நிம்மதியாக இருக்கு. உனக்கு நல்ல நண்பன் நீதான். அதாவது நீதான் உன்னை சந்தோஷமாக வச்சிருக்க முடியும். உனக்காக இன்னொருவன் வந்து உன்னை தூக்கி வச்சு தாளாட்ட மாட்டான். அதை நீ புரிந்து கொண்டீங்கன்னா சரி. நீ இருக்கும் இடத்துல இருக்கிறத வச்சு வாழ்ந்து பழகினாலே அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், இன்றைக்கு ஷர்ட்டு உள்ளுக்க டீ ஷர்ட்டு, இது என்ற குளிர் நாட்டுக்கு எனக்கு தேவை. அதாவது உதய நான் இந்த இவர் இப்படி போடுற நானும் இப்படி போடுறேன்னு இதே இது இலங்கையில் போட்ட மாட்டேன். அந்த வெக்கைக்கு வேத்தொழுகி எல்லாம் மணந்து நாசமாக போடும். அப்போ அங்கே தனியாக டீ ஷர்ட்டு போதும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் ஒரு காலத்தில் சீனி இல்லா காலங்களில் வந்து சீனியை கொட்டி தேத்தனியை நக்கி குடிச்சினாங்க, இல்லையண்டு இல்லை. அல்லாட்டி காசு இல்லா காலத்தில் சீனியை கொட்டி நக்கி குடிச்சினாங்க, அதுவும் இல்லையண்டு இல்லை. ரெண்டும் ஒரே வகை. ஆனால் இங்கே சீனி இவ்வளவு இருக்குது. எங்கே இங்கிலாண்டோ இல்லாட்டி ஐரோப்பா எங்கேயோ அந்த சீனி, இந்த சீனின்றது அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. ஆனால் இங்கே வந்து நான் இருக்கிற இடத்துலேயே வந்து நான் போட்டு நக்கி குடிச்சேனா இருந்தால் அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன அதுக்கு நினைப்பாங்கன்னா, நாக்கி எங்கே வந்தாலும் நக்கு தண்ணி என்றான்னு சொல்லுவார். ஸோ அதால் நான் வந்த இடத்துல நான் என்ற வாழ்க்கையை மாற்றி கொள்ள வேணும். அதுதான் நாங்கள் இங்கே எல்லாரும் மாற்றிக்கொண்ட வழியை. மற்றபடி உங்களுக்காக நாங்கள் நீங்கள் உங்கள் வாழ்கிறீங்க, நீங்கள் வாழையில் நாங்கள் இங்கே பந்தாடிக்கிற வேண்டி இல்லை. இங்கே கட்டாயம் சூ போடணும், ஏன்னா குளிரும், உங்கள் சூ தேவையில்லை. அதான் உண்மை. இங்கே சீனியே இல்லாட்டி இங்கே வசதி இருக்குது, அதால் நாங்கள் இருக்கிற வசதியை அனுபவிக்கிறதுல நீங்கள் பொறாமப்பட்டு ஒற்று பிரியோசனம் இல்லை. ஏன்னா எனக்கு பல கொமாண்டுகளை பல விடயங்களை பலர் எழுதுறீங்க. நீங்கள் உங்கள் இருக்கிற உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ரசித்து ருசித்து வாழ்ந்து பாருங்க, இனிமையாக இருக்குது. இங்கே தான் உங்களோட வாழ்க்கை. மற்றவனை பார்த்து நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கை பார்த்து ஃபாலோ பண்ணினீங்களோ இல்லாட்டி ஃபேஸ்புக்கோ இல்லாட்டி அவர்கள் போடுற ஃபோட்டோக்களை பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகினீங்களோ உங்களோட வாழ்க்கை உங்களோட கையில் இல்லைன்னா அர்த்தம். தயவு செய்து குறைக்காங்க. நன்றி.